சங்கத்தமிழ் இலக்கியப் பூங்காவின் இணை நிறுவனமாம் ஸ்டெப் டிவியினுடைய இன்றைய நிகழ்வில் பணியின் போது உயிரிழக்கும் ஊழியர் குடும்பத்திற்கு கருணை அடிப்படையிலான பணி நியமனம் தொடர்பாக தமிழக அரசு புதிய மாற்றம். தமிழ்நாட்டில் பணியின் போது உயிரிழக்கும் அரசு ஊழியர்களின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் கருணை அடிப்படையிலான பணி நியமனம், கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் தொடர்பான விதிகளில் மாநில அரசு ஒரு முக்கிய மற்றும் மனிதாபிமான மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. கருணை என்பது ஒரு கடமை, பிச்சை அல்ல என்ற உயர்நீதிமன்றத்தின் கருத்தை ஏற்று இந்த விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் வறுமையில் வாடும் குடும்பங்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் வேலைவாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. புதிய மாற்றங்கள் என்ன? மனிதவள மேலாண்மை துறையால் வெளியிடப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு பணிகள் கருணை அடிப்படையில் நியமனம் விதிகள் 2023இல் பல முக்கிய திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. திருமணமான மகள் மற்றும் மருமகனுக்கும் வாய்ப்பு. இதுவே இந்த திருத்தத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். இதுவரை திருமணமான மகள்கள் கருணை அடிப்படையில் வேலை பெற தகுதியற்றவர்களாக இருந்தனர். இனி உயிரிழந்த அரசு ஊழியரின் திருமணமான மகளும் தனது கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் பெற்றோரை சார்ந்தே வாழ்ந்து வந்தார் என்பதை நிரூபித்தால் அவரும் கருணை அடிப்படையில் வேலை கோரலாம். ஒருவேளை திருமணமான மகள் வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் இருந்தால் அவரது கணவர், அதாவது அரசு ஊழியரின் மருமகன் கூட வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இது ஒரு புரட்சிகரமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. வறுமையான சூழல். முன்பு இறந்த ஊழியரின் குடும்பத்திற்கு சொந்தமாக வீடு இருந்தாலோ அல்லது கணிசமான ஓய்வூதியம் கிடைத்தாலோ அவர்கள் வறுமையில் இல்லை என கருதி வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டது. புதிய விதிகளின்படி ஒரு குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்கும் குறைவாக இருந்தால் அவர்கள் வறுமையான சூழலில் உள்ளதாக கருதப்படுவார்கள். இது தகுதியான பல குடும்பங்கள் பயன்பெற வழிவகுக்கும். உறவினர்களின் பட்டியல். புதிய விதிகளின்படி இறந்த அரசு ஊழியரை சார்ந்த உறவினர்களின் தகுதி பட்டியல் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. சட்டப்பூர்வமாக திருமணமான மனைவி அல்லது கணவர், மகன் அல்லது மகள், திருமணமாகாத விவாகரத்தான அல்லது கணவரை இழந்த ஊழியர்களின் பெற்றோர், திருமணமாகாத ஊழியரின் சகோதரன் அல்லது சகோதரி.
விண்ணப்பத்திற்கான கால அவகாசம். கருணை அடிப்படையிலான பணி நியமனத்திற்கு விண்ணப்பத்திற்கான கால அவகாசம் ஊழியர் இறந்த நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் இருக்க வேண்டும் என்பது தொடர்ந்து நடைமுறையில் பல ஆண்டுகளாக உள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கான வயது வரம்புகளும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இறந்த மனைவி அல்லது கணவர் அல்லது பெற்றோர் 50 வயதுக்குள் இருக்க வேண்டும். மகன், மகள், சகோதரன் அல்லது சகோதரி 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். மாற்றத்திற்கான காரணம். கருணை அடிப்படையிலான பணி நியமனம் என்பது வெறும் சலுகை அல்ல, அது அரசின் கடமை என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் பலமுறை வலியுறுத்தியுள்ளது. வேலைக்கு விண்ணப்பிக்கும் குடும்பங்கள் அதிகாரிகளால் தேவையற்ற அலைக்கழிப்புக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் விதிகள் கடுமையாக பின்பற்றப்படுவதாகவும் நீதிமன்றம் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழிகாட்டுதலை தொடர்ந்து அரசு இந்த மனிதாபிமான மாற்றங்களை செய்துள்ளது. இந்த புதிய விதிகள் உயிரிழந்த அரசு ஊழியரின் குடும்பங்களுக்கு ஒரு உண்மையான நிதி பாதுகாப்பை வழங்கி அவர்களின் துயரத்தில் பங்கெடுக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக அமைந்துள்ளது. இதுபோன்ற சட்டங்களை அரசு இயற்றுகிற போது யதார்த்தமான நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு அதை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் கோரிக்கையாக இருந்தது. இந்த கோரிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் இதை தெளிவுபடுத்தி நல்ல ஒரு சட்டத்தை அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்கள். இதனை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியிருக்கிற இந்த நிகழ்விலே தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் சட்டத்துறை அமைச்சருக்கும் சட்ட நிபுணர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கோ பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு அரசு ஊழியர் அவர்கள் குடும்பம் காப்பாற்றப்பட இந்த சட்டம் வழிவகுக்கிறது. ஆகவே இதை நாம் வெகுவாக பாராட்டுகிறோம். சங்கத்தமிழ் இலக்கியப் பூங்காவும் அதன் இணை துணை நிறுவனங்களும் இந்த சட்டத்தை போற்றுகிறது, வாழ்த்துகிறது. வணக்கம்.